Hi friends, welcome back to Tamilmagesh vlog. நான் உங்கள் தமிழ். இது நம்ம திருப்பதி பார்ட் ஒன் வீடியோவோட கண்டினியூஷன் பார்ட் டூ வீடியோ. இதில் வந்து ஃபஸ்ட்டு ரீகேப் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோன்னா, எப்படி ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணி டிக்கெட் வந்துட்டு தரிசனத்துக்கும் அப்புறம் ரூமும் புக் பண்ணோம், ரூம் எப்படி செக்இன் பண்ணோம், செக்இன் ப செக் அவுட் பண்ணோம், எல்லாமே ஃபுல்லாக கிளியராக இந்த விலாகில் பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. கீழேருந்து வந்துட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ மேலே வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஆன்லைனில் ரூம் புக் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்கு போயிட்டு ரூம் செக்இன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு அங்கே போய்ட்டு நம்ம ஆன்லைனில் புக் பண்ண ரெக்கார்ட்ஸ் காமிச்சு நம்மளுக்கு எந்த ரூம் அலாட் பண்ணுறாங்கன்னு அங்கே கேட்டுட்டு அது எங்கே இருக்குதுன்னு தேடி போயிட்டு அங்கே தான் நம்ம அவங்க அவங்க கொடுக்குற இடத்துல தான் நம்மளுக்கு வந்துட்டு ரூம் கிடைக்கும். நம்மளாம் வந்துட்டு இங்கே வேணும் அங்கே வேணும்னு கேட்க முடியாது. இப்போ திருப்பதி பொறுத்த வரையும் அங்கே நிறைய ரூம்ஸ் இருக்குது தேவஸ்தானத்தோடது. அதில் அவங்க எங்கே அலாட் பண்ணுறாங்களோ அங்கே தான் நம்மளுக்கு ரூம் கிடைக்கும். கோவிலுக்கு பக்கத்துலேயே கிடைச்சிருச்சுன்னா நல்லாயிருக்கும், பார்க்கலாம். நிறைய பேர் சொன்னாங்க நம்ம ரூம் புக் பண்ணுறது தான் இங்கே ரொம்ப கஷ்டம், நம்மளுக்கு வந்து ஒன் டே ஃபுல்லாக கூட ஆகிடும், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. பட் எங்களுக்கு வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ரூம் அலாட் பண்ணிட்டாங்க. ரூமும் ரொம்ப பக்கத்துலேயே இருந்தது, ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. நம்ம எப்போ ஃபைனலி ரூம் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி வந்தாச்சு. போயிட்டு ரூம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமாங்க. நாங்கள் வந்து அஞ்சு பேருக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். அதனால் வந்துட்டு டபுள் பெட் போட்டு நல்ல ரூமே இருந்தது. ரூமுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் போட்டு போயிட்டு மித்துக்கும் மித்தப்பாக்கு எங்கள் அம்மாவுக்கு மூணு பேருக்கும் மொட்டை போட்டு வந்தாச்சு. ஏன்னா ரூமுக்கு வந்துட்டு திரும்பி போயிட்டு அடிக்கணும்னா ரொம்ப லேட் ஆகிடும், எவ்வளோ க்ரௌட் இருக்கும்னு தெரியாதுன்னு நான் நினைக்கிறதுனால நாங்கள் முன்னாடியே போயிட்டு மொட்டையெல்லாம் போட்டுட்டு வந்துட்டோம்.
மூஞ்சி கழுவிக்கலாம், முடியாது பாரு மேலெல்லாம்.
நான் இந்தளவுக்கு ரூம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கவே இல்லை. இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்தபிளான ரூமு. நம்ம ஆன்லைனில் புக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரூமுக்கு hundred rupees, deposit five nought one, மொத்தம் six hundred and one rupee வந்துட்டு நம்ம பே பண்ணணும். நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த ரூம் வந்து கொடுப்பாங்க. ரொம்ப க்ளீனாக நீட்டாக ஹைஜீனாகவே இருந்தது. வாட்டர் ஹீட்டர்லாம் கூட கொடுத்துருந்தாங்க.
ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா ஹைஜீனாக க்ளீனாக நீட்டாக இருக்குது.
தரிசனம் பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை.
ரொம்ப க்ரௌடாக இருக்குது, பார்க்க ரொம்ப நேரம் ஆகும்ன்ட்டுலாம் பயம்புறுத்துனாங்க. பட் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது அந்த அளவுக்கு க்ரௌட் இல்லை. ரொம்ப சூப்பராகவே காலியாகவே இருந்தது. காலியாக மீன்ஸ் காலியாக சொல்ல முடியாது, திருப்பதி பொறுத்தவரையும் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அந்த அளவுக்கு க்ரௌட் இல்லை. பட் நல்லா இருந்தது. அப்படியே போயிட்டு நம்ம கற்பூரம் ஏற்றுறோம் இல்லையா, அங்கே கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு.
இந்தப்பா ஹைட்டை வச்சு அப்படியே ஒரு ரவுண்ட்.
கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்தது. பார்க்கவே அந்த கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மலைகளுக்கு நடுவே மேகக்கூட்டம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இடத்துல இருந்து அதை பார்க்குறதுக்கே. நாங்கள் போனது வந்து தேர்ஸ்டே அப்படின்றதுனால கூட்டம் கம்மியாக இருந்ததான்னு தெரியல. நாங்கள் ஈவினிங் நைட்டு பத்து மணிக்கு தான் தரிசனம் போட்டிருந்தோம் டிக்கெட்டு ஆன்லைனில். பட் ஆனால் வந்துட்டு நாங்கள் அங்கே போயிட்டு விசாரிச்சதில் வந்துட்டு நம்ம அந்த ஒன் டே ஃபுல்லாக எப்போ வேணாலும் அந்த டிக்கெட்டை வச்சு தரிசனம் பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு பிஃபோராகவே கிளம்பிட்டோம் தரிசனம் பார்க்கறதுக்கு. நம்ம சீக்கிரம் பார்த்துட்டு வந்துட்டா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், பாப்பா வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் சொல்லிட்டு. இந்த இடத்துல தான் வந்துட்டு என்ட்ரி, நம்ம உள்ள சாமி பார்க்க போகிற லைன் க்யூ என்ட்ரிக்கு என்டர் ஆகிற இடம், அதாவது ஸ்பெஷல் தரிசனத்துக்கு. பட் இங்கே வந்துட்டு இன்னும் ஓப்பன் பண்ணலை. இது வழியாக உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு எப்படியே வரத்துக்கு நைட் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் நைட் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நம்ம நைட்டு தரிசனம் பார்த்துட்டு வெளியே வந்துட்ட பிறகு அப்படியே டின்னர் முடிச்சுட்டு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தாச்சு. மார்னிங் வந்துட்டு எந்திரிச்சு நம்ம அந்த ஆறு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள்.